ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டிஇ தேர்வுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது சென்னை கார்ப்பரேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் வந்து நடக்குது அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கான கால் லெட்டர்லாம் வந்து ஆக்சுவலாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்குலாம் போயிருக்காங்க. கவுன்சிலிங்கும் சீக்கிரமே ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மற்ற நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, மற்ற மாவட்டங்களுக்கு எப்போது இந்த கவுன்சிலிங் வந்து நடக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. இப்போதைக்கு முதற்கட்டமாக சென்னை கார்ப்பரேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளுக்கான அந்த வேகன்சியை ஃபில் பண்ணுறதுக்கான பணிகள் இப்போது முதற்கட்டமாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி அதுக்கான கவுன்சிலிங் வந்து டிசம்பர் முப்பதுக்குள்ளே முடியும் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பணி நியமனம் வந்து டைரெக்டாக பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் மற்ற டிஸ்ட்ரிக்ட் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. இனிமே தான் அவங்களுக்கான அப்டேட் வரும். நீங்கள் வந்து மெயில், உங்களோட மெயில் ஐடி, நீங்கள் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி ப்ளஸ் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். அதில் தான் உங்களுக்கு மெயில் மற்றும் மெசேஜ் மூலமாக தான் உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவும் மெசேஜஸ் வரும். அதனால் உங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி நீங்கள் செக் பண்ணணும். அதே மாதிரி அது இன்னும் வரல, எப்போது வேண்டுமானாலும் வரலாம். இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால் மெயில் ஐடி கரெக்டாக செக் பண்ணுங்கள். அதே மாதிரி மெசேஜஸை செக் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்தோன்னா ப்ராசஸ்ஸு. வேறு ஏதாவது அப்டேட் நமக்கு கிடச்சதுனாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக எந்த அப்டேட் கிடைச்சாலும் நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி.